வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் நிகும்பலை யாகப்படலத்தின் இரண்டாம் பாகம். வானரர்கள் வீசிய கற்களினாலும் மரங்களினாலும் அந்த அரக்கர்களின் விற்களும் மழுக்களும் எழுக்களும் பற்களும் தலைகளும் உடல்களும் தரையிலே சிதைந்து விழுந்தன. அதே போல அரக்கர்கள் தண்டாயுதங்களையும் மழுக்களையும் எழுக்களையும் கொழுக்களையும் வேல்களையும் அம்புகளையும் வளையங்களையும் வீசியதால் வானரர்களின் வாலும் தலையும் உடலும் வயிறும் காலும் தனித்தனியாகி தரையிலே விழுந்து துடித்தன. அப்போது விபீஷ்ணன் லக்ஷ்மணனையும் நோக்கி, ஐயனே, நீ இங்கே நின்று தாமதிப்பது முறையான செயலாகுமோ? நீ போய் இந்த காவல் உள்ள இந்திரஜித்தின் யாகத்தை அழிக்காவிட்டால் எப்போதும் நாம் இந்த அரக்க சேனையாகிய கடலை வெல்வோம் என்று கேட்டான். விபீஷ்ணன் அப்படி கேட்ட உடனே லக்ஷ்மணன் செய்யப்போகும் போரை காண்பதற்காக வானத்தில் தேவர்கள் எல்லோரும் ஒருவர் பாக்கி இல்லாமல் வந்து கூடினார்கள். அதே சமயம் லக்ஷ்மணனை அரக்கரது சதுரங்கச் சேனை சுற்றி வளைத்துக் கொண்டது. தன்னை வளைத்துக் கொண்ட அரக்கச் சேனையிலே லக்ஷ்மணன் புகுந்து கோபாவேசத்துடன் அம்பு மழைகளை பொழிந்தான். அதனால் அரக்கர்கள் இறந்தார்கள், யானைகள் மாண்டன, குதிரைகள் இறந்தன, தேர்கள் அழிந்தன. லக்ஷ்மணனின் அம்புகளினால் போர்க்களம் எங்கும் இரத்த வெள்ளம் பெருகி கடல் போல் அலைவீசிற்று. பிணமலைகள் எங்கும் நிறைந்தன. அரக்கர்களின் கொடிகள் இரத்த வெள்ளத்திலே அடித்துச் செல்லப்பட்டன. சிதைந்த ஆயுதங்கள் பரவி கிடந்தன. லக்ஷ்மணன் செய்த கொடிய போரினால் அரக்கச் சேனை வெகுவாக குறைந்து போய்விட்டது. மேலும் லக்ஷ்மணன் தொடர்ந்து போரிட்டு இந்திரஜித்தின் யாகத்தை கெடுக்கத் தொடங்கினான். அவனது அம்புகளினால் ஓமத்தீ அவிந்தது. ஓமாக்கினியில் ஓமம் செய்யப்படுமாறு வைக்கப்பட்டுள்ள எருமைகளும் ஆடுகளும் இறந்தன. அரக்கர்கள் அஞ்சி நிலை குலைந்து ஓடினார்கள். சில அரக்கர்கள் பயந்து செய்வதறியாது குடல் கலங்க சோர்ந்து நின்றார்கள். சில அரக்கர்கள் மாறாக கோபம் கொண்டு கொடிய போரை மேற்கொண்டு லக்ஷ்மணனை தாக்கினார்கள். அவ்வாறு நெருங்கிய பகைவர்களையும் அவன் கணத்திலே கொன்று போட்டான். லக்ஷ்மணன் அவ்வாறு செய்ததையெல்லாம் இந்திரஜித் கண்டான். அதனால் கண்களிலே தீ பறக்கவும் மேனி கோபத்தால் பரபரக்கவும் யாகம் செய்வதையும் மந்திரம் சொல்வதையும் மறந்தவனாய் நின்றான். அப்படி நின்ற இந்திரஜித்திடம் தஞ்சம் புகுவதற்காக எஞ்சிய அரக்கர்கள் விரைந்தார்கள். அதனைக் கண்ட வானரர்கள் விரைந்து அவர்களை அழிப்பதற்காக தொடர்ந்தார்கள். இந்திரஜித் அதனையும் பார்த்து மனம் வெதும்பினான்.
தொடர்ந்து சென்ற வானரர்கள் அந்த அரக்கர்களையும் கொன்றார்கள். தனது கண் எதிரிலேயே அரக்கர்கள் கொல்லப்படுவதையும் தனது யாகம் கெட்டுப் போனதையும் கண்ட இந்திரஜித் சொல்ல முடியாத வருத்தம் அடைந்தான். இந்த வருத்தத்துடனே அவன் தனக்குள்ளாக 25 வெள்ளம் அரக்கச் சேனையிலே இப்போது 10 அரக்கரோணி சேனையே மிஞ்சி நிற்கிறது. இதுவும் விரையில் அழிந்துவிடும். இனி பழிப்பில்லாத யாகத்தை மனம் ஒருமைப்பட்டிருந்து இனிதாகச் செய்தல் குழந்தைத்தனமாகும். இந்த யாகம் சிதைந்து ஒழிந்து விட்டது. இதுவே எனக்கு இன்றைய கொடிய போரில் வெற்றி கிட்டாது என்பதற்கு சாட்சி. இது கிடக்கட்டும். நான் மனிதர்களுக்கு முன் போரிடுவதற்கு உண்டான வலிமையில் குன்றியவனாகி விட்டேன் என்னும் சிறுமையோடு இறந்து போகும்படி இங்கே நின்று கொண்டு இவ்வாறானவைகளை நினைப்பது எதற்காக? இப்போது உக்கிரமான போரை செய்வதற்கு முடியாதபடி எனது தோள் வலிமையும் குன்றி போய்விட்டதோ? இப்படியெல்லாம் யாகம் அழிந்து போனதை பற்றியும் சேனை மடிந்ததை பற்றியும் நினைத்து கொண்டு வருந்தி நிற்பது. தேவலோகத்திலே வாழும் வானவர்கள் இவன் மனிதர்களுக்கு முன் வலிமை இல்லாதவன் ஆனான், இவன் வலிமை இந்திரனிடம் மட்டும்தான் செல்லக்கூடியதோ என்று பழிப்பதற்கோ என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். ராவண மைந்தன் கலக்கத்துடன் அப்படியெல்லாம் சொல்லி நின்றபோது வானரர்கள் பெரிய மலைகளுடனே மரங்களையும் பிணங்களையும் இறந்த குதிரைகளையும் யானைகளையும் சிதைந்த தேர்களையும் தூக்கி அரக்கச் சேனையின் மீது எறிந்தார்கள். அதனால் அப்பெரும் சேனை நிலை கெட்டது. அந்த சேனையில் உள்ளவர்கள் அனைவரும் நடுங்கியவர்களாக போர் புரிவதையே விட்டு ஒருவர் கீழ் ஒருவர் புகுந்து கொண்டு மிகவும் பதுங்கினார்கள். லக்ஷ்மணன் அப்போதும் தனது பாணங்களை அவர்களின் மேல் செலுத்திக் கொண்டு தான் இருந்தான். அதனால் அவர்கள் குடல் பிதுங்கி உடல் பிளவுபட்டு மதம் புலர்ந்த யானை போல சீற்றம் ஒழித்தார்கள். அப்போது தர்மத்தை காக்க வந்தவனான அனுமன் இந்திரஜித்தை நெருங்கி, பல கோடிக்கணக்கான வஞ்சனையும் பொய்யும் கொண்டவனே, நான் உன்னிடம் இரக்கம் கொண்டு சொன்ன நீதிமொழி ஒன்றையும் கேட்காமல் நீ பிராட்டியாரை வாளால் வெட்டியது என்னவாயிற்றோ? குபேரன் தந்த புஷ்பக விமானத்தின் மேல் சேனையுடனே வடதிசை நோக்கி போர் தொடுத்து போனாயே, அது என்னவாயிற்றோ? கடலை போன்ற அரக்கச் சேனையின் சக்கரவியூகம் நிகும்பலையில் புகுந்து கிடந்ததை நாங்கள் கண்டதுண்டோ? நானொலியை கேட்டு விட்டோமோ? அயோத்திக்கு போய் பரதனை சுற்றத்தாருடனே கொன்று குவித்து போரிலே வெற்றியுடன் நீ இங்கே எப்போது திரும்பி வந்தாய்? நீ தொடங்கிய யாகம் முடிந்து விட்டதா? உனது செய்கை மிக நன்றாக இருக்கின்றது. மண்ணுலக வேந்தனாகிய ஆதிசேஷனை காட்டிலும் அதிகமான தோள் வலிமையை கொண்டுள்ள பரதனைக் கண்டு நீ உனது வில்வலிமையை காட்டி உயிருடனே திரும்பி வந்தாய் என்றாலும் உன்னை பொறுத்தவரையில் இது ஒன்றும் புதுமை இல்லை. சம்பாசுரனை கொன்ற தசரத சக்கரவர்த்திக்கு பிறந்த குணபூர்ணனும் முதல்வரான மூவருக்கு நாலாமவனுமான சத்துருக்கனைக் கண்டு உனது வில்வலிமையை காட்டியது உண்டோ?
இளைய பெருமாளின் அம்புகளினால் உனது உடம்பிலே காதுகளின் வழியாகவும் வாயின் வழியாகவும் கண்களின் வழியாகவும் சிவந்த ரத்தம் பாய்ந்து கொண்டிருக்கையில் போரின் நடுவிலே அஞ்சி ஓடி நீ இலங்கையிலே புகுந்து கொண்டு வஞ்சனையாக செய்கின்ற உன்னுடைய மாயப்போரின் வலிமையெல்லாம் இன்றோடு முடிந்துவிடும். நாகாஸ்திரமோ பிரம்மாஸ்திரமோ பாசுபதாஸ்திரமோ திருமாலின் சக்கராயுதமோ இன்னும் எத்தனையோ நீர் எங்கள் மேல் எறிவதற்கு விரும்புகின்றீர். அந்த படைக்கு நாங்கள் மிகவும் அஞ்சி பின்வாங்கினோமா? இனி உம்முடைய திறமை அமையும். யமனார் நெருங்கி வந்துவிட்டார். நீங்கள் வரங்களை பெற்றிருக்கின்ற வகையும் மாயங்களில் வலிமை பெற்றுள்ள உங்களுடைய தன்மையும் தேவர்களிடத்திலே நீங்கள் தெய்வ படைக்கலங்களை பெற்றிருக்க விதமும் உங்களது உடல் வலிமையும் இப்போதும் நிலைத்து நிற்கின்றதல்லவோ என்று கூறிக்கொண்டே அனுமன் பேசிக்கொண்டிருந்தான். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.